ஒரு சொல் தரும் பல பொருள் பார்க்கலாம். அரி அப்படின்னா திருமால் அறிதல் சிங்கம். அணினா அணிகலன் அழகு உடுத்து. அன்னம்னா சோறு ஒரு வகை பறவை. அகம்னா வீடு மனம் உட்பகுதி. அரவம்னா உளி பாம்பு. அலைனா கடலலை திரி. அணைனா படுக்கை தடுத்தல் தழுவு. அகல்னா நீங்கு விளக்கு ஏற்றும் தானம். அறைனா சொல் அடி திரை வீட்டின் பகுதி. அடினா கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல். ஆற்றல்னா வல்லமை திறமை. ஆரம்னா மாலை சந்தனம். ஆடுனா ஒரு வகை விலங்கு ஆடுதல். ஆடி அப்படின்னா கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி. ஆறுனா எண் நதி வழி. ஆவினா உயிர் நீராவி உயிரெழுத்து. ஆலம்னா ஆலமரம் நஞ்சு கடல் கலப்பை. இசைனா புகழ் இணங்கு பண். இதழ்னா பூவிதழ் உதடு. இடினா தாக்கு வானிடி முழக்கம் உறுதிச்சொல். இறைனா கடவுள் நீர் இறைத்தல். இறைனா ஒளிசெய் உணவு. ஈனா கொடு பறவை இறத்தல் அழிவு. உரம்னா எரு நாணம் மதில் வலிமை. உடுனா உடுத்து விண்மீன் ஓடக்கோல் அகழி. உரைனா சொல் தேய். உரைனா உரை ரா வந்துட்டு குண்டு ரா இருக்கு இல்லையா அது. மேலுறை வசி. உடுக்கைனா ஆடை ஒருவித இசைக்கருவி. ஊதைனா குண்டா இருப்பாங்க பருத்தல் ஊதுகருவி குளிர்காற்று. எகினம்னா அன்னம் நீர்நாய் புளியமரம். ஏறுனா காளை ஆண் சிங்கம் மேலேசில். ஏனம்னா பாத்திரம் பன்றி. ஏற்றம்னா நீர் இறைக்கும் கருவி உயர்வு. ஐயம்னா சந்தேகம் பிச்சை. ஓதினா கூந்தல் ஓதுபவன் ஓந்தி. கலைனா ஆடை கல்வி கலைத்தல். களை இன்னொரு கலைன்னா நீக்கு பயிருக்கு கேடான புல். கடினா காவல் காப்பு கூர்மை விரைவு. பலைனா கரும்பு மூங்கில். கலினா பாவகை சனி துன்பம் வறுமை. கரினா யானை சாட்சி அடுப்புக்கரி. கல்னா பாறைக்கல் படி தோண்டு. கவினா குரங்கு கவிஞர் பாடல். கம்பம்னா தூண் நடுக்கம். கப்பல்னா களம் நாவாய். கானா காப்பாற்று சோலை காவடி பூப்பெட்டி. காயம்னா பெருங்காயம் புண் உடல் நிலை வேறு. கார்னா கருமை மேகம். கிளைனா மரக்கிளை உறவு. குடினா குடித்தல் குடும்பம் குடிப்பழக்கம். குளவினா குழந்தை சேய் குளவிக்கல். குடைனா கைக்குடை தோண்டு குடைந்து எடுத்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ தோண்டு. கூடுனா சேர் உடம்பு பறவைக்கூடு. கோள்னா கிரகம் புறங்கூறுதல். சங்கம்னா சங்கு கூட்டம். சுரம்னா வலி தெப்பம். சேனைனா படை தானை கிழங்கு. சோழன் அப்படின்னா கிள்ளி வளவன் அபயன். தாமரைனா பூ தாவுகின்ற மான். தாள்னா பாதம் முயற்சி காகிதம்.
திரைனா அலை வெற்றிலை. திங்கள்னா மாதம் நிலவு. திருனா உயர்ந்த அழகு செல்வம். திரினா அலை விளக்குத்திரி. துணினா துண்டு செய் ஆடை. தைனா தைத்தல் மாதம். தையல்னா பெண் தைத்தல். நகைனா சிரிப்பு அணிகலன். நான்னா கயிறு வெட்கம் வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு. நாடுனா விரும்பு தேசம். நாகம்னா பாம்பு துத்தநாகம். படின்னா வாசி படிக்கட்டு அளக்கும் கருவி. பள்ளினா கல்விக்கூடம் படுக்கை தொழுவிடம். பணினா பணிவு அணிகலன். பார்னா உலகம் காண். புயல்னா மேகம் பெருங்காற்று. பிழைனா தவறு உயிர் தப்புதல். பிடினா பெண் யானை பிடித்துக்கொள். மதினா அறிவு நிலா. மடினா சோம்பல் இரு. மரம்னா வீரம் பாவம். மணம்னா திருமணம் கலத்தல். மானா பெரிய விலங்கு மாமரம். மாலைனா பொழுது தாழ். மாசுனா குற்றம் தீது. முடினா தலை செய்து முடி கட்டு. மெய்னா உண்மை உடம்பு. வரைனா அலை தீட்டு எல்லை. வலினா வலிமை நோவு. வாரணம்னா யானை கோழி கடல் சங்கு. விடைனா பதில். விடைக்கு வந்துட்டு காலைங்கிற ஒரு மீனிங் இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம். வேங்கைனா புலி வேங்கை மரம். வேழம்னா யானை கரும்பு. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு பொருள் குறிக்கும் பல பொருள். ஓகேவா? ஒரு சொல் தரும் பல பொருள். ஓகே.